வணக்கம் நண்பர்களே. அதிமுகவில் இன்று ஒரு பெரிய கலவரமான விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் மூத்த தலைவர் ஒருவர் முதல் கையெழுத்து பற்றி பேசி தலைவருக்கு சவால்விடுவது போல் இருக்கிறார். மறுபக்கம் கட்சி தலைமை அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதா வேண்டாமா என்று தவிக்கிறது. மதுவிலக்கு என்பதுதான் இந்த எல்லா குழப்பத்திற்கும் மைய காரணம். இன்றைய வீடியோவில் இந்த அரசியல் குழப்பத்தின் முழு விவரத்தையும் பார்ப்போம். முதல்வர் பழனிசாமி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அவரது முதல் ஆணை என்னவாக இருக்கும்? இந்த கேள்விக்கு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு ஒரு திட்பமான ஆனால் கடுமையான பதிலை கொடுத்திருக்கிறார். அவர் சொன்னார், பழனிசாமி மீண்டும் முதல்வரானதும் போடும் முதல் கையெழுத்து டாஸ்மார்க் மதுக்கடைகளை மூடுவதாகத்தான் இருக்கும். தமிழகத்தில் ஒரு சொட்டு மது கூட இருக்காது. இது ஒரு மாபெரும் வாக்குறுதி. ஆனால் இது கட்சியின் அதிகாரப்பூர்வ கொள்கையா அல்லது ஒரு தனிப்பட்ட வெளியீடா? இந்த வாக்குறுதிக்கு ஒரு பின்னணி உண்டு. திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஸ்டாலின் அவர்களும் டாஸ்மாக்கை மூடுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை மூடவில்லை. மாறாக கடைகளின் எண்ணிக்கையை அதிகரித்ததாக செல்லூர் ராஜு குற்றம் சாடுகிறார். இப்போது அதிமுக இதே வாக்குறுதியை திருப்பிக் கொடுக்க முயல்கிறது. ஆனால் சிக்கல் என்னவென்றால் டாஸ்மார்க் தமிழக அரசின் மிகப்பெரிய வருவாய் ஆதாரங்களில் ஒன்று. ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கும் மேல் கிடைக்கிறது. இதை மூடினால் இந்த பற்றாக்குறையை ஈடு செய்ய எப்படி? இங்குதான் உள்கட்சி மோதல் தொடங்குகிறது. செல்லூர் ராஜுவின் கூற்றுகள் தலைவர் பழனிசாமிக்கு ஒரு பெரிய சவாலாக மாறியிருக்கலாம். ஏன்? தகவல்கள் கூறுகையில் அதிமுக தேர்தல் அறிக்கைக்காக மக்கள் கருத்து கேட்க சர்வே நடத்தியது. அதில் பெரும்பாலான பெண்கள் டாஸ்மார்க் மூட வேண்டும் என்று கூறினர். இது பெண் வாக்காளர்களை ஈர்க்க ஒரு தங்க வாய்ப்பு. ஆனால் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் மற்றும் முக்கிய வட்டாரங்கள் இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மூத்தவர்களின் கவலை என்ன? முதலில் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் திமுக இந்த மதுவிலக்கு வாக்குறுதியே அவர்களின் தோல்விக்கு ஒரு காரணம் என்கிறார்கள். இரண்டாவதாக, மாற்று வருவாய் திட்டம் இல்லாமல் இந்த முடிவை எடுக்கக்கூடாது என்கிறார்கள். சிலர் குஜராத் போன்ற தொழில் முனைவோர் திட்டங்களை கொண்டு வந்து அதை பிரதமர் மோடி வாயிலாக அறிவிக்க வேண்டும் என்று கூட சொல்லியிருக்கிறார்கள். இதனால் தலைவர் பழனிசாமி முடிவெடுக்க முடியாமல் தவிப்பதாக செய்திகள் வெளியாகின்றன. இந்த நிலையில் செல்லூர் ராஜு தனது பேச்சை வீடியோவாக பகிர்ந்ததும் அது சமூக வலைத்தளங்களில் வைரலாகிவிட்டது. இதன் விளைவு என்ன? இந்த பேச்சு பழனிசாமியை குழப்பத்தில் ஆழ்த்தியிருக்கிறது என்று கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றன. ஏன்? ஏனென்றால் இது ஒரு அதிகாரப்பூர்வமற்ற ஆனால் மிகவும் பிரபலமான வாக்குறுதியாக மாறிவிட்டது. மக்கள் இதை எதிர்பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். இனி கட்சி இதை புறக்கணித்தால் வாக்குறுதியை மீறியது என்ற குற்றச்சாட்டு ஏற்படும். முடிவெடுத்தால் உள்கட்சி எதிர்ப்பு மற்றும் வருவாய் பிரச்சனை வரும். சரி, இப்போது இந்த முழு சம்பவத்தையும் பார்த்த பிறகு முக்கிய கேள்விகள். முதலாவது, செல்லூர் ராஜுவின் இந்த கூற்று அதிமுகவுக்கு நல்லதா கெட்டதா? அது பெண் வாக்குகளை ஈர்க்குமா? இரண்டாவது, தலைவர் பழனிசாமி இந்த வாக்குறுதியை தேர்தல் அறிக்கையில் வைப்பாரா இல்லையா? மூன்றாவது, இது உள்கட்சி மோதலை வெளிக்கொணரும் ஒரு ராஜதந்திரமான நகர்வா? இப்போது உங்கள் கருத்து மிக மிக முக்கியம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மதுவிலக்கு வேண்டும், அரசுக்கு வேறு வழியில் வருவாய் கிடைக்கும், இது சரியா? செல்லூர் ராஜு கட்சி தலைமையின் சரியான நேரத்தில் சரியான குரல், இது சரியா? இது வெறும் தேர்தல் வாக்கு கேட்டல் ஸ்டாண்டு தான், இது சரியா? கமெண்ட் பகுதியில் உங்கள் பார்வையை, உங்கள் அனாலிசிஸ் அனைத்தையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.